அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியம் நிறைந்த சாலிஹின்களே, மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் கொண்டது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அப்படித்தான் நம்முடைய வாழ்வை படைத்திருக்கின்றான். சில நேரங்களில் சந்தோஷமாக இருப்போம், சில நேரங்களில் கவலையாக இருப்போம், சில நேரங்களில் மகிழ்ச்சியாக இருப்போம், சில நேரங்களில் துக்கமாக இருப்போம், சில நாட்களில் ஆரோக்கியமாக இருப்போம், சில நாட்களில் அந்த ஆரோக்கியத்தில் குறைவுடையவர்களாக இருப்போம். மகிழ்ச்சியான நேரத்தில் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம், அல்லாஹ் என்னை நல்லா வச்சுருக்கான் அப்படின்லாம் பேசுகிறோம். ஆனால் கவலைகள் வரும்போது, சில நேரங்களில் துன்பங்கள் ஏற்படும் போது நம்முடைய உள்ளம் துவண்டு போய்விடுகிறது. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால், இப்படி ஆயிடுச்சே, இப்படி என்னுடைய வாழ்க்கை இக்கட்டாக மாறி போயிடுச்சுன்னு சொல்லி என்ன செய்கிறோம், நம்மை நாமே நொந்து கொள்கின்றோம். சிலர் தவறான முடிவுகளுக்கெல்லாம் கூட செல்கின்றார்கள், அதை நாம் பார்க்கின்றோம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் கவலைகள் வந்துச்சுன்னு சொன்னால், சில நேரங்களில் இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தால் நாம் என்ன செய்யணும்? அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிக எளிமையான முறை. ஹர்ரத் அஸ்மா பின்த் அமஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு நான் சில கலிமாக்களை சொல்லித் தரட்டுமா? உனக்கு நான் சில கலிமாக்களை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அதை நீங்கள் ஓதுறீங்களா அப்படின்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு அதை சொல்லித்தாங்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கவலையோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பி ஷைஆ, இதை நீ ஓது, உன்னுடைய கவலைகளை அல்லாஹ் போக்குவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னங்க, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பி ஷைஆ, இதை சொல்கிறதுக்கு ஒரு 4-5 செகண்டு தான் ஆகும். இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றுமா, நம்முடைய கவலைகளை மாற்றுமா என்றால் நிச்சயமாக மாற்றும். ரோமர்கள் முஸ்லீம்களை கைது செய்தபோது அப்துர் ரஹ்மான் பின் ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ரோமர்கள் கைது செய்து தூக்கு மேடையில் ஏற்றுகின்றார்கள். தூக்கில் போடக்கூடிய நேரத்தில் அப்துர் ரஹ்மான் பின் ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு இந்த ஹதீஸ் ஞாபகம் வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே, இக்கட்டான சூழ்நிலையில் இந்த துஆவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பி ஷைஆ என்ற இந்த வாசகங்களை அவர் என்ன செய்கிறார்னு சொன்னால் சொல்கின்றார். இவர் சொன்ன அந்த சப்தத்தை அங்கிருந்த ஒரு அதிகாரி செவிமடுக்கின்றார். அவர் கேட்கிறார், நீ என்னப்பா சொன்ன? அவர் சொன்னார், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பி ஷைஆ, இந்த வார்த்தையை நான் சொன்னேன். எங்களுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இக்கட்டான சூழ்நிலையில் இதை எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள் என்று சொன்னபோது, அப்படியா, இந்த வார்த்தை எங்களுடைய இன்ஜீல் வேதத்திலேயும் நாங்கள் படித்திருக்கின்றோம். இப்போ எங்களுடைய இன்ஜீல் வேதத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீ சொன்னதுனால உன்னுடைய தூக்கு தண்டனையை நாங்கள் ரத்து செய்கின்றோம், உங்களை நாங்கள் விடுதலை செய்கிறோம்னு சொல்லி அவரை விடுதலை செய்ததாக வரலாற்றுகளில் வரலாறுகளில் நாம் பார்க்கின்றோம். அப்போ ஒரு மரண தண்டனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிகு பி ஷைஆ என்ற இந்த வார்த்தைகள் ஏற்படுத்தியது என்றால், இந்த வார்த்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தது. எனவே கவலையாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே பொறுமையோடு இந்த தஸ்பீகை நாம் ஓதுவோம். அல்லாஹ் நம்முடைய கவலைகளை போக்குவான், நம்முடைய வாழ்வை அல்லாஹ் சரி செய்வான். இன்பமான சூழ்நிலையில் நாம் இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவோம். துன்பமான நிலைகள் வந்தால் பொறுமையோடு அல்லாஹுவிடத்திலே நாம் துஆக்களை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.